வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது கேரட் துவரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி லஞ்சுக்கு ஒரு சுவையான ஒரு தொடுக்கறி கேரட் துவரம். 2 கேரட், ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கிறேன். கேரட்டை நல்லா தோல் சீவிடலாம். தோல் சீவிட்டு துருவ ஆரம்பிச்சிடலாம். தோல் சீவின கேரட்டை நல்லா துருவி எடுத்துடலாம். கேரட்டை நல்லா துருவிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி குக்கரில் வேக வச்சிட்றேன். துருவின கேரட்டை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி குக்கரில் தண்ணி ஊற்றி, அடியில் தண்ணி ஊற்றி இந்த பாத்திரத்தை வச்சுருக்கிறேன். தேவையான உப்பும் மேலே தூவி இருக்கிறேன். இப்போ இதை மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு 2 சவுண்டு வர வச்சிடலாம். குக்கரில் ஒரு 3 விசில் வர வச்சுருந்தேன். கேரட் வெந்துருச்சான்ட்டு பார்க்கலாம். நல்லாவே குழைவாகவே வெந்துருச்சு. இப்போ இதை தாளிச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் கலந்த கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுடலாம். நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையை போட்டுடலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. அதில் இந்த வெந்த கேரட்டை சேர்த்துடலாம். கேரட் வேகிறப்பவே நம்ம உப்பு சேர்த்துட்டோம். ஸோ இப்போ இதில் திரும்ப உப்பு சேர்க்க வேண்டியதில்லை. கேரட்டும் நான் வதக்கின வெங்காயமும் நல்லா சேர்ந்துருச்சு. கேரட் வேகிறப்போ நான் ரொம்ப தண்ணி ஊற்றலை, லேசாக தண்ணி தெளித்து தான் வச்சுருந்தேன். ஸோ அதனால் நல்லாவே பிளெண்ட் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்துடலாம். தேங்காய் பூ சேர்த்து நல்லா கிளறி இறக்கி பரிமாற வேண்டியது தான். நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஹெல்த்தியான துவரம் ரெடி ஆயிடுச்சு. ரசம் சாதம், சாம்பார் சாதம், புளிக்குழம்பு சாதம் எல்லாத்துக்கும் நல்லா மேட்ச் ஆகும். ஈவன் நம்ம கலந்த சாதத்துக்கெலாம் கூட இது வைக்கலாம். இப்போ இதை எடுத்து பரிமாறிடுவோம். Tasty and healthy carrot துவரம் எடுத்து வச்சாச்சு. சாதத்தோடு சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு சுவையான வெஞ்சனம். செய்து பாருங்கள். ரொம்ப சிம்பிள் மேக்கிங் தான். நீங்கள் வேக வைக்கிறப்போ குக்கரில் வைக்காமல் இட்லி தட்டில் கூட ஆவியில் வேக வைக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.